அதுல முத முதல்ல எப்படா வாரத்தின் முதல் நாள் வரும், எப்படா விடியும், போய் அவருடைய கல்லறையை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சு இருட்டோட அதிகாலை வேளையில, ஆமா யாரும் கூட வர்ற மாதிரி தெரியலன்னு நினைச்சு தனியாகவே அந்த கல்லறைக்கு போகும்போது அந்த அம்மாவுடைய வாஞ்சைய, அந்த அம்மாவுடைய ஏக்கத்தை, அந்த அம்மாவுடைய விருப்பத்தை அறிந்த ஆண்டவர் அந்த அம்மாவுக்காய் காத்திருந்தாரு. அல்லேலூயா. இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம், எனக்கு இயேசுநாதரை பார்க்கணும், அவருடைய சத்தம் கேட்கணும், அவரோட பழகணும், அவரை நேசிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சா உங்க பக்கத்துல வந்து உங்களோட ஒரு வார்த்தை சொல்லுவாரு. என்ன வார்த்தை தெரியுமா? மகளே, நீ ஏன் அழுகிறாய்? அதுதான் அவர் பேசின முதல் வார்த்தை என்று வைத்துக் கொள்ளலாம். ஆமா, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, ஏம்மா அழுகிற, ஏன் அழுகிற? அதுதான் அவர் பேசின. யோவான் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நீங்கள் வாசித்தால், இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்?
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்றார்.
நல்லா கவனிங்க, உயிர் தெழுந்து எங்க இருந்து வந்தாரோ அங்கத்தானே முதல்ல போகணும். அப்பா வேலையை முடிச்சிட்டேன்னு. ஆனா இந்த அம்மா ரொம்ப ஈகரா வந்திருக்காங்களே, ரொம்ப ஆர்வமா வந்திருக்காங்களே, ரொம்ப வாஞ்சையா வந்திருக்காங்களே, என் இதயம் ஆண்டவரை தேடுகிறதுன்னு வந்திருக்காங்களே. இப்ப அப்பாட்ட போறதை விட இந்த மகதலேனா மரியாள்கிட்ட கொஞ்சம் சொல்லிடுவோம், அந்த அம்மா வந்திருக்கே, அப்பாட்ட போய் முடிச்சிட்டேன்னு சொல்றதை விட இந்த அம்மாவுடைய வாஞ்சை ஏன் தெரியுமா? நம்ம வாஞ்சையை தேவன் பார்க்கிறாரு. மனிதன் முகத்தை பார்ப்பான், இவன் எப்படி ஸ்டேட்டஸா இருக்கானா, பார்க்க நல்லா இருக்கானா, படிச்சிருக்கானா, அந்தஸ்து இருக்கான்னு. ஆனா ஆண்டவர் உன் வாஞ்சையை பார்க்கிறார். நீ படிப்பறிவு இல்லாம இருக்கலாம், ஒதுக்கப்பட்டவனா இருக்கலாம், உங்க அப்பா எட்டாவது நபரா தூக்கி உன்னை போட்டிருக்கலாம், நீ பிரயோஜனமற்றவனா இருக்கலாம். ஆனா இயேசுவே, நான் வாஞ்சிக்கிறேன், என் இதயம் உம்மை தேடுது, என் மனசு உம்மை தேடுது, என் உள்ள ஏங்குதியா அப்படின்னு நீ சொன்னீன்னா உனக்காக பரலோகத்தை விட்டு இறங்கி வந்து உன்னை பார்த்து என்ன சொல்வார் தெரியுமா? ஆமா, அன்னைக்கு ஸ்திரீயேன்னு கூப்பிட்டாரு, இன்னைக்கு உங்களை பார்த்து எப்படி கூப்பிடுவார் தெரியுமா? மகனே, மகளே, நீ ஏன்பா அழுகிற, நீ ஏன் அழுகிற? அப்ப கூட பாருங்க, ஆர்வத்துல போய் இயேசுநாதர்னு தெரிஞ்ச உடனே தொட போகும்போது தான் சொல்றாரு, தொடாத, எங்க அப்பா முதல்ல தொட்டு பார்க்கட்டும். நீ வாஞ்சியா இருந்தனால தான் நான் வந்தேன், நீ ரொம்ப வாஞ்சியோடு வந்தனால, ஆனா நீ இனி அழுக வேண்டாம். அப்ப கூட பாருங்க, அந்த அம்மா நினைச்சுக்கிறாங்க தோட்டக்காரர் தான் போல. பல நேரம் நம்ம பார்க்கறதுக்காக தன்னை சுருக்கி கொள்றாரு, பல நேரம் நம்ம அவரோட பேசுறதுக்காக அவரும் குழந்தை மாதிரி மாறிடுறாரு. சில பார்த்தீங்களா, சில தாத்தா கலெக்டரா இருப்பாரு, பேரன் பாடா போடான்னு பேசிட்டு இருப்பான். ஏன்னா அவர் கலெக்டரா இருந்தாலும் இப்ப யாரோட பேசிட்டு இருக்காரு? பேரனோட பேசிட்டு இருக்காரு. அதனால அந்த பேரன் அவரை வாடா போடான்னு பேசினாலும் அவருக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கு. ஆனா அவன் தன்னுடைய பேரன் நினைச்சு அதை கேட்டுக்கிறார், தோல்ல தூக்கி அணைச்சுக்கிறார். அதுபோல இங்கே ஆண்டவர் எப்படி இருக்கிறார் பாருங்க. உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பார்க்க முடியுமா? யோவான் ஒண்ணுல, வெளிப்படுத்தல் ஒண்ணுல யோவான் பார்த்துட்டு செத்து போன மாதிரி விழுந்து கிடக்காரு. இங்க இந்த அம்மாவுக்காக தோட்டக்காரர் போல நிக்கிறாரு. அந்த அம்மாவும் தோட்டக்காரர்னு என்றாங்க. அப்ப இன்னைக்கு நாம் ஆராதிக்கிற தெய்வம் உயிர்த்தெழுந்தவர். எதை குறித்து நீ அலங்கு அழுக வேண்டியதில்லை. கடந்து போன காரியத்தை குறித்து நீ அழுக வேண்டியதில்லை. உன் வாழ்க்கையில இழந்து போன வயதை குறித்து நீ அழுக வேண்டியதில்லை. உன் பலத்தை நீ இழந்து போனதை குறித்து அழுக வேண்டியதில்லை. நடந்தவைகளை குறித்து நீ அழுக வேண்டியதில்லை. ஏன்னா நம்முடைய ஆண்டவரை மரித்தோரிடத்துல தேட வேண்டியதில்லை. நம்முடைய ஆண்டவரை புகைப்படத்துல தேட வேண்டியதில்லை. நம்முடைய ஆண்டவரை சிலைகளில தேட வேண்டியதில்லை. உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். உன் மீட்பர் உனக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். நீ இனி அழுக வேண்டியது வராது. இனி நீ கலங்க வேண்டியது வராது. இனி நீ திகைய வேண்டியது வராது. உனக்கென அவர் புதியன செய்வார். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு.
கடந்ததை
நினைத்து கலங்காதே,
கடந்ததை மறந்து விடு.
ராக்காபாலா தூரா ஹந்தாரா ரிபாலாபா.
கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய்.
புதியன புதியன நியூ திங்ஸ். உன் வாழ்க்கையில புதிய காரியம் புதியன செய்ய போகிறார்.
கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய்.
சரீரத்துல புதிய உறுப்புகள், புதியவைகள் உருவாகிறது. புதிய காரியம், இதுவரை காணாத காரியங்களை கலங்கிடவே வேண்டாம். நீ கலங்குகிற கூட்டம் அல்ல, பயப்படுகிற கூட்டம் அல்ல.
கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம்.
Thank you Lord. நன்றி நன்றி நன்றி.
நம் கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார்.
என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். அல்லேலூயா. ஆமா, ஆனா எனக்காக நீ ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணிரு, நீ அழுதுட்டு இருக்க வேண்டாம். அந்த பேதுரு அங்க இருக்கார்ல, அந்த யோவான் அங்க இருக்கார்ல, எல்லாரும் அங்க அழுதுட்டு இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் ஒன்னே ஒண்ணு சொல்லிரு, நான் உயிர் தெழுந்துட்டேன், இனி நீங்களும் அழுக வேண்டாம், எனக்காக ஒண்ணு மட்டும் செஞ்சிருவியா மகதலேனா மரியாளாகிய சபையே, தேவ ஜனமே, இன்னும் மரித்தவர்களை வணங்கி கொண்டிருக்கிற இந்த தேசத்தில் உயிர் தெழுந்த இயேசுவை சொல்லுவதற்கு இன்று தேவன் அறைகூவல் விடுகிறார். பதினேழாம் வசனத்தை வாசிங்க.
இயேசு அவளை நோக்கி,
பாத்தீங்களா? இயேசு அவளை நோக்கி, என்ன தொற்றாத,
என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவினிடத்துக்கு ஏறி போகவில்லை.
அப்பாட்ட போய் முடிச்சிட்டேன்னு சொல்லணும். நீங்க ஏதாவது சக்சஸ் ஆயிட்டீங்கன்னு முதல்ல யார்கிட்ட சொல்லுவீங்க? அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பெரிய ஆசீர்வாதம், உங்க வாழ்க்கையில பெரிய நன்மை. அங்க பாருங்க, பிதாட்ட நான் போகணும், ஆனாலும் உன்கிட்ட நான் சொல்றேன், தொற்றாத என்ன, நான் இன்னும் அப்பாட்ட போல.
நீ என் சகோதரிடத்திற்கு போய்.
அதான் அந்த வாஞ்சியை கத்தர் சொல்ற, நீ என் சகோதரன்ட்ட போ. பேதுரு என் சகோதரன், மறுதளிச்சுட்டே நாங்க கிடக்கான், யார்கிட்ட பேசாம உட்கார்ந்துருக்கான், போ போ. இன்னொரு இடத்துல சொல்லுவார், பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லுவார், பேதுருட்ட சொல்லிரு, பேதுருட்ட சொல்லாம இருந்துடாத, எல்லார்கிட்டையும் சொல்லு, யார்கிட்டையும் சொல்லு, பேதுருட்டையும் சொல்லு, நீ என் சகோதரன் இடத்துல. அன்னைக்கே நமக்கு அவர் சகோதரனா மாறிட்டாரு. இப்ப அந்த அளவுக்கு நெருக்கமா போலாம். அவர் மூத்த சகோதரன் வேதம் சொல்லுது. நீ சகோதரனிடத்தில் போய்,
நான் என் பிதாவின் இடத்திற்கும் உங்கள் பிதாவின் இடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும்
நான் என் பிதாவின் இடத்திற்கும் உங்கள் பிதாவின் இடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும். இந்த வார்த்தையின் ஆழத்தை கவனிங்களா? எனக்கும் பிதா உங்களுக்கும் பிதா. என் பிதாட்ட நான் போறேன், உங்கள் பிதாட்ட போறேன், என் தேவன்கிட்ட போறேன், உங்கள் தேவனிடத்துல போறேன், ஏறி போகிறேன் என்று.
அவர்களுக்கு சொல்லு என்றார்.
ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு போயிட்டு யாராவது கேட்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இயேசு உயிர்த்தெழுந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆயிருச்சு. ஹல்லேலூயா. நீங்களும் அவரை நம்புனீங்கன்னா, இவ்வளவுதாங்க சுவிசேஷம். நீங்களும் அவரை நம்புனீங்கன்னா உங்க சரீரம் மண்ணோடு மண்ணாகாது, உங்க சரீரம் புது மேனி அடையும். நீங்களும் ஒரு நாள் ஜாம் ஜாம்னு உயிர் தெழலாம். இயேசுவோட நீங்க நடக்கலாம், இயேசுவோட வாழலாம். அங்கே கண்ணீர் இல்லை, அங்கே கவலை இல்லை. ஏன் இந்த வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க? இந்த வாழ்க்கை முடியாத ஒரு வாழ்க்கையை நமக்காக அவர் ஆயத்தம் பண்றார். அப்ப ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை அழுகாம நடத்துறதுக்கு, கண் கலங்காம நடத்துறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. உயிர் தெழுதலை குறித்து சொல்லணும். சத்தமா ராமேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு ஏதாவது புதுசா யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணா கேட்பாங்க, இன்னைக்கு என்ன விசேஷம்? அப்ப நீங்க சொல்லுங்க, கிருபை யாருக்கெல்லாம் வேணும்? நிறைய வேணுமா கிருபை? எங்களுக்கு நிறைய வேணும் பிரதர், தாவீது மாதிரி வேணும், நிறைய கிருபை வேணும்னு நினைக்கிறீங்களா? அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் முப்பத்தி மூணு. ஆமா, அப்போஸ்தலர் நாலு முப்பத்தி மூணு நீங்க வாசிச்சீங்கன்னா கிருபையை பத்தி அங்க போட்டிருக்கு.
கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள்.
ம் சிலரெல்லாம் பேச விட்டோம்னா அடிச்சு பேசுவாங்க, தப்பு செய்யலைன்னு செஞ்சு புட்டே. ஆனா நம்ம கொடுக்க வேண்டிய சாட்சி இயேசு உயிர்த்தெழுந்தாருன்னு கொடுக்கணும், மிகுந்த பலமா கொடுக்கணும். என் வாழ்க்கையிலலாம் இயேசு எவ்வளவு செஞ்சிருக்காருன்னு நீங்க சொல்லணும். நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? நான் சாக வேண்டியவன், இன்னைக்கு நான் நடக்கிறேன்னா அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லவன். நான் என்னைக்கோ விழுந்து போனவன். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. இயேசு என்ன நினைக்கிறாருன்னா, நான் சொல்ல வேண்டியதை என் பிள்ளை சொல்றானே. கரங்களை தட்டி அல்லேலூயா, அல்லேலூயா. ரொம்ப கஷ்டம் இல்ல, மதத்தெல்லாம் பரப்ப வேண்டியதில்லை. நீங்க இயேசுவை நம்புனா உங்களுக்கு உயிர்த்தெழுதல் உண்டு. நீங்க பள்ளியா பிறக்க மாட்டீங்க, நீங்க பாம்பா பிறக்க மாட்டீங்க. நீங்க ஒண்ணு எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் இயேசுவே உம்முடைய ரத்தத்தினால கழுவும் சொன்னா அழகாவும் ஆக போறீங்க, இயேசுவை போல ஆக போறீங்க. நம்ம அருமை சொந்தங்கள் பக்கத்துல இருக்காங்களே, உங்க வீட்டுல இருக்காங்கல்ல, பலமா சாட்சி கொடுங்க, இயேசுவை போல உங்களை மாத்த போறாரு.